என்னப்பா?
என்ன சார் இன்னும் காணோம்?
இன்னும் கிளம்பல. ரூமில் லைட் எரிஞ்சிட்ருக்கு. அநேகமாக கிளம்பிடுவாங்க.
ம் ம்.
கிளம்பி வெளியே போனோன்னு நானே சொல்கிறேன். ஃபோனை வை.
Okay sir.
Saravana வந்துட்டியா?
ஆ, நான் வந்துட்டேன் மாமா. அவங்க ரெடி ஆயிட்டாங்களா?
ஆ, அவங்க ரெடி ஆயிட்டாங்க. நீ எங்கே இருக்க?
கேட்லேருந்து வெளியே வந்தால் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு 20 அடி தூரத்தில் இருக்கேன் மாமா.
சரி ஓகே, நீ அங்கேயே இரு, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்கிறேன். ஓகேவா?
ஆ சரிங்க மாமா.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா, நான் சேஃபாக தான் இருக்கேன். இங்கே ரோட்டில் ஒரு ஈ காக்கா கூட இல்லை.
Good good good. Okay, நான் திருப்பி கூப்பிட்றேன். ம்
சரிங்க மாமா.
சொல்லுங்க சந்தோஷ், நான் கிளம்பி ரெடியா இருக்கேன்.
Okay okay okay. Saravana வந்தாச்சு சரியா? வீட்டிலேருந்து வெளியே வந்தோடனே ரைட் சைடில் அவன் வண்டியோட வெயிட் பண்ணிகிட்ருக்கான்.
ம்.
இது பாரு, நீ எதுக்கும் பயப்படாத.
எனக்கு என்ன பயம்? இந்த வீட்டில் மட்டும் யாரும் பார்த்துடாம இருந்தா போதும்.
உனக்கு சரவணா அடையாளம் தெரியும்ல?
ஆ, நீங்க தானே அவர் இங்க வந்தப்போ எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சீங்க. அவர் முகம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு.
ம் சரி.
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஆ ஓகே. இது பாரு, நம்ம செக்யூரிட்டி தூங்கிட்டு தான் இருப்பான். நான் ஏற்கனவே கேட்டு திறந்து வச்சுருக்கேன். நீ சத்தம் போடாமல் கேர்ஃபுல்லாக வெளியே போய் சேஃபாக வண்டி ஏறினதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரி, bye Santhosh.
Bye bye, thank you and take care.
Okay.
ம்.
டேய் ஆஃப் பண்றா.
யாரு
கைத்த இவனெல்லாம் ஏன்டா கூப்பிட்டு?
இவங்க? யாரு இந்த நேரத்தில் அக்கா வீட்டு பக்கத்தில்? அதுவும் இத்தனை பேர்?
வா.
அம்மா கொரட்டை விடுறாரு.
கத்தாத, போல வா. வா. ஏய் போ. கையெடு. வா.
டேய் நட்ராஜ் சார் தான் ஃபோன் பண்ணுற. அமிதர்
பேசுனா பேசுனா.
சொல்லு சார்.
ஏய், அவ கிளம்பிட்டா.
ஆ
இந்நேரம் கேட்டுக்கிட்ட வந்துட்டுருப்பா, தூக்கிடுங்க.
Ready sir. கேட்டுக்கு லெஃப்ட் சைடில் காரில் தாங்கிறோம்.
ம்,
கேட்டை விட்டு வெளியே வந்து 4-5 அடி எடுத்து வச்சதும் ஓடி போய் தூக்கிறோம்.
மிஸ் பண்ணிடாதீங்கடா.
கவலையே படாதீங்க. அந்த பொம்பளையை தூக்கிட்டு போய் அடித்து மிதித்து எப்படியாவது உண்மையை கறந்துடுறோம் சார்.
எங்கிட்ட விளையாடுறீங்க?
சந்தோஷ், நாங்க வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம்.
அந்த நட்ராஜன் வேற ஹால்லயே படுத்துட்டு இருந்தானா எங்க முழிச்சிடுவானோன்னு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா அவன் நல்லா குரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்ததால ஈஸியா நாங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டோம்.
சரி, நீ கரெக்டாக வண்டி ஏறினதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு.
என்ன சந்தோஷ், thanks எல்லாம் சொல்லிக்கிட்ட. நல்ல விஷயத்துக்கு உதவி பண்ண, நல்ல மனுஷங்களை சந்திச்சேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாவும் திருப்தியாவும் இருக்கு. எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு சமாதானமானதும் சொல்லுங்க. ஒரு தடவை நேர்ல வந்து எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்கணும்.
ஷோ மாமா, அந்த காலை கட் பண்ணிட்டு என் கால் அட்டன் பண்ணுங்க ப்ளீஸ். இங்க பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
அதுலயும் உங்க சித்தி என்ன மனுஷங்க அவங்க. இவ்ளோ அப்பழுக்கு இல்லாம தெய்வத்தால கூட இருக்க முடியாதுன்னு தோணுது. ரொம்ப thanks Santhosh.
Show.
Okay.
வாடா.
ம்.
ஒரு நிமிஷம் இரு. இது புடி.
டேய், மெயின் கேட்டை தாண்டி வரா, மிஸ் பண்ணாதீங்க, உஷாரா இருங்க. ஓகே, Good good.
சார் அதான் ரெடியாக இருக்கும்.
ஆ.
ஐயோ
சார், அந்த பொண்ணு வெளியே வந்துட்டா சார்.
டேய், கேட்டு பக்கத்தில் வச்சு தூக்கிடாதீங்க.
ம்,
ஒருவேளை செக்யூரிட்டி மூச்சிட்டானா வம்பாயிடும். கொஞ்சம் விட்டுருங்க, கொஞ்சம் போக விட்டு அப்புறம் தூக்குங்க. ஓகேயா?
Okay sir.
ஜாக்கிரதை.
சரவணா, சரவணா கிளம்பிட்டாங்க.
ஐயோ மாமா, இங்க பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நடராஜ மாமா ஒரு 4 ரவுடி பசங்களை செட் பண்ணி வெளியே நிக்க வச்சிருக்காரு. அநேகமா அவங்களை தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ற? ஐயோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கூப்பிட்றேன்.
எங்க போனீங்க?
இந்த இது எங்கள் டாய்லெட் போயிட்டு வந்தேன்.
என்ன லெஃப்ட்ல நிப்பாருன்னு சொன்னாரா, ரைட்ல நிப்பாருன்னு சொன்னாரா? என்ன வண்டின்னு சொல்லலையே. ஆட்டோவே தானா இல்ல காரா? Thank God, car தான் கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம். வாடா.
அண்ணா என்னண்ணே நம்ம பக்கம் வரா?
எல்லாம் நல்லதுக்கு தாண்டா. பக்கத்தில் வரட்டும், தூக்கிடலாம். சைலண்ட்டாக இரு.
சந்தோஷ் எதுக்கு மறுபடியும் ஃபோன் பண்றாரு? ம்,
ஹலோ ஹலோ, இங்கே பாரு, வெளியே நடராஜனோட ஆளுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. வீட்டுக்குள்ள வந்துரு.
என்னண்ணா இது அலர்ட் ஆன மாதிரி அப்படியே நிக்கிறா?
ஏய், ஒருவேளை நம்ம இருக்கிறது தெரிஞ்சிச்சோ?
விடக்கூடாதுண்ணே, தூக்கிடணுண்ணே.
ஏய் வாடா, ஓடு ஓடு.
ஏய் போடா.
அட ச்சே, மிஸ் பண்ணிட்டீங்களேடா உங்களெல்லாம். சார், அந்த பொம்பளை நாங்கள் இருக்கிறத பார்த்து ஓடி போச்சு சார்.
Idiots idiots idiots, முட்டாள்தனம் பண்ணிட்டீங்களே. Bloody rascals, useless fellows.
அப்பா சரவணா, ஒரு பிரச்சனையும் இல்லை, சேஃபாக வந்துட்டாங்க.
மாமா ஜஸ்ட் மிஸ் மாமா. ஒரு செகண்ட் லேட்டாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களை தூக்கிட்டு இருப்பாங்க மாமா.
சரி இவர், நீ வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போ, காலைல பேசிக்கலாம்.
ஓகே மாமா.
இந்திரியா, கொரட்டை விட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறியா நீ?
ஏய்
ஏய் என்ன என்ன நடுராத்துல வாடின்னு கூப்பிடுறான்னு சொல்லி கத்தி எல்லாரையும் கூப்பிடவா?
உன்ன
ஏய்
யார் உங்களோட கையை வைக்கிற? கையை உடச்சிருவேன். நான் சித்தி மாதிரி நினச்சிட்டியா? செருப்பாலே அடிப்பா உன்னை. ஏய், ரவுடி வச்சு அவளை தூக்க பிளான் பண்ணுறியா? அவன் மேலே ஒரு கீரல் பட்டுச்சுன்னா கூட ஒன்றை தூக்கிட வேண்டாம். சரி போ, போய் படு போ.
பேக் எடுத்துட்டு போ.
என் பிளானை ஜெயிச்சிட்டுன்னு ரொம்ப அழட்டிக்காதடா. உன் பிளானை நானும் ஜெயிச்சிட்டேன். எனக்கு இப்போ லைட்டாக மிஸ் ஆகிடுச்சு, அடுத்தது உனக்கு வெயிட்டாக விழும். Good night.
ஏதாவது வேணும்னா கேட்கணும். பசிக்குதுன்னா கொஞ்ச நேரத்துல டிஃபன் ரெடி பண்ணிடுவேன். காஃபி வேணும்னா 2 நிமிஷம் பொறுத்துக்கணும்.
என்ன மன்னிச்சிருங்க அக்கா.
ஐயோ, என்னது இது? எந்திரிங்க முதல்ல. எந்திரிங்கன்னு சொல்றேன்ல, எந்திரிங்க முதல்ல. என்ன என்னம்மா இதெல்லாம்?
இல்லக்கா, செஞ்ச தப்ப எப்பவுமே சரி பண்ண முடியாது. மனசு உறுத்திதான் மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் உங்க இஷ்டம். எனக்கு மனசார மன்னிப்பு கேட்டுட்டா ஒரு திருப்தி இருக்கும், அவ்வளவுதான்க்கா.
என்ன பேசுற நீ?
என்னால இப்போ உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியாதுக்கா. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்ல முடியும். சத்தியமா நான் உங்களுக்கு துரோகம் பண்ணல. உங்களை மாதிரி ஒரு ஆத்மாவுக்கு யாராலையும் துரோகம் பண்ண முடியாது. அது மனுஷத்தன்மையே இல்லாத மிருகமா இருந்தாலும் சரி.
நீ பேசுறது எதுவுமே எனக்கு புரியலம்மா.
புரிய வேண்டாம். ஆனா சொல்லிட்டேங்கிற திருப்தி மட்டும் எனக்கு இருந்தா போதும். அக்கா, தெய்வத்தால எப்பவுமே இந்த பூமிக்கு வர முடியாது. அதுக்கு பதிலாதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அம்மாவை அனுப்பி வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. அம்மா கூட இல்லாதவங்களுக்காகத்தான் உங்களை மாதிரி கருணை வடிவத்தை அனுப்பி வச்சிருக்காரோ என்னமோ. பசின்னு யார் வந்தாலும் வயிறார சாப்பாடு போடுறவங்க நீங்கன்னு பெரியவர் சொன்னாரு. ஆனா நீங்க அவ்வளோ சின்ன ஆள் இல்லக்கா.
இவ பாவோன்னு நினைச்சு சொந்த புருஷனையே விட்டு கொடுக்க தயாரா இருக்கிற தெய்வம்க்கா நீங்க. இந்த மனசுக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காதுக்கா. எல்லாம் நல்லதாத்தான் நடக்கும். அக்கா, நான் இங்க இருக்க மாட்டேன்க்கா. நான் கிளம்பிடுறேன். நாளைக்கோ இல்ல 2 நாள்லயோ போயிடுறேன். அக்கா, என்னைக்காவது உங்களுக்கு சில உண்மைகள் தெரிய வரும். அப்போ உங்களுக்கு கடைசியா பார்த்த என் முகம் ஞாபகத்துக்கு வரும். அந்த முகம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்ட முகமா இருக்கட்டும் தான் இப்ப நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன்க்கா. அக்கா, உண்மை என்னன்னு தெரிய வரப்போ நான் உங்களுக்கு துரோகம் பண்ணலங்கிறதும் தெரிய வரும். எனக்கு அது போதும். அக்கா, நான் வரேன்.
நில்லுமா.
தெரியுமா, நீ எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். எனக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமா அந்த ஆள் தான் உன்னை ஏதாவது சொல்லி ஏமாத்திருப்பாரு. நீ வாழ வேண்டிய பொண்ணுமா. ஓ, உனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டியாமே. எங்க மேல இருக்க கோவத்துல தானே நீ அப்படி சொன்ன?
உங்க மேல நான் கோவப்பட்டா என் வம்சமே அழிஞ்சு போயிடும்க்கா. உங்க மேல கோவப்பட தகுதியோ உரிமையோ எனக்கு இல்லவே இல்லை. சத்தியமா உங்க யார் மேலையும் எனக்கு எந்த கோவமோ வருத்தமோ இல்லை. என்னோட கோவம்லாம் என் மேலதான். நான் அவசரப்பட்டு இந்த காரியத்தை பண்ணிட்டேன்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.